வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா குறுவை நெல் ரகங்கள் பத்தி தான் பார்க்க போறோம். குறுவை நெல் ரகத்துல என்னென்ன உரங்கள் போடணும், அது எந்த எந்தெந்த ஸ்டேஜில் போடணும், என்ன மாதிரி உரங்கள் கொடுக்கணும். அதே மாதிரி வந்து தற்போது பார்த்தீங்கன்னா கிளைமேட் வந்து ரொம்ப மோசமா வந்துட்டு இருக்கு. கிளைமேட் ரொம்ப முக்கியம் ஒவ்வொரு பயிருக்கும். இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம உரங்கள் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, அதே மாதிரி வந்து மருந்துகள் அடிக்கிறதா இருந்தாலும் சரி, பயிரை வந்து எப்படி பாதுகாக்கணும், இந்த கிளைமேட்டுக்கு வந்து எப்படி பயிரை வந்து வேர் பிடிச்சி கொண்டாட வைக்கணும் அப்படிங்கிற பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. குறுவை நெல் ரகங்கள். குறுவை நெல் ரகம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நூத்தி பத்துல இருந்து நூத்தி இருபத்தஞ்சு நாள் வயசு கொண்டது எல்லாமே குறுவை நெல் ரகத்துல வரும். இந்த குறுவை நெல் ரகம் பயிர் பண்ற விவசாயிகள் எல்லாருமே என்ன உரங்கள் போடணும், என்ன மருந்து அடிக்கணும், அதே மாதிரி வந்து பயிரை எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறதுல நிறைய வந்து ஆஹ் என்ன செய்யறது என்ன பண்றது அப்படிங்கிற ஒரே குழப்பத்திலே இருப்பீங்க. நிறைய விவசாயிகள் வந்து நிறைய பேர் கால் பண்ணி கேட்டிருக்காங்க, நிறைய பேர் வந்து மெசேஜ்லையும் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்காண்டி தான் அந்த வீடியோ. முக்கியமா வந்து இந்த போகத்துல வந்து ரொம்ப கிளைமேட் வந்து ரொம்ப ஒஸ்டா இருக்கு. பருவநிலை வந்து ரொம்ப முக்கியமானது. ஒவ்வொரு பயிருக்கும் பருவநிலை ரொம்ப முக்கியமானது. அந்த பருவநிலை வந்து சரியில்லைன்னாவே கண்டிப்பா வந்து பயிர்கள் வந்து ஒழுங்கா வராது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம உரங்கள் கொடுக்கணும், அதுக்கேற்ற மாதிரி வந்து பயிரை கொண்டுட்டு வர்றது எப்படி, அதுக்கேற்ற மாதிரி தண்ணி அந்த நீர் கொதிப்பு வரும், நுர கிளம்பும், அதே மாதிரி பயிர் வந்து வச்சது வச்சபடியே இருக்கும், உட்காரும், பூச்சிகளோட தாக்கங்கள் ரொம்ப அதிகமா இருக்கும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். இதையெல்லாம் ஃபேஸ் பண்ணி எப்படி பயிரை கொண்டாடுறது அப்படிங்கிற பத்தி தான். நடவு நட்டு மூணு அஞ்சு நாள்ல வந்து நிறைய விவசாயிகள் வந்து களைக்கொல்லி பயன்படுத்துங்க. களைக்கொல்லி போட்டீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து நாற்பத்தஞ்சு கிராம் Council active, அறுபது கிராம் தொண்ணூறு கிராமா போடாதீங்க, கண்டிப்பா உங்க பயிர் உட்காந்துரும். நாற்பத்தஞ்சு கிராம் போடுங்க போதும், அதுவே நல்லா இருக்கு. அது கூட வந்து zinc sulphet ஒரு ஏக்கருக்கு வந்து பத்து கிலோ, மணல் வந்து பதினஞ்சு கிலோ, இது மூணையும் கலந்து போட்டாவே போதும். முக்கியமா வந்து zinc sulphet போடுங்க. நிறைய விவசாயிகள் என்னன்னா யாரோ சொன்னாங்க zinc sulphet போடக்கூடாதுன்னு சொன்னாங்க, zinc sulphet போட தொடர்ந்து போட்டா மண்ணு வீணாயிரும், நீங்க கொட்டுற உரங்களை விட பூச்சி கொட்டினைகளை விடவா zinc sulphet போடுறதுனால மண்ணு வீணாகுது. zinc sulphet வந்து போட்டோன்னு வேஸ்ட் ஆகாம எடுக்கிற ஒரே நியூட்ரியன் zinc sulphet மட்டும்தான். ஏன்னா நீங்க டெஸ்ட்லேயே சாயில் டெஸ்ட்லேயே பாருங்க, எதுலையுமே வந்து ஜிங்க் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி எந்த சாயிலையுமே பெருசா காமிச்சிருக்க மாட்டாங்க. அதுவும் நெல் பயிர் பண்ற வயல்கள்ல ஜிங்க் வந்து பெரிய அளவில் இருக்காது. நெல்லை மட்டும் இல்லை, எல்லா பயிருமே வந்து ஜிங்கை வந்து வேகமா எடுக்கும். ஏன்னா ஜிங்க் வந்து ஒரு ஒரு நல்ல நியூட்ரியன்ட்னு சொல்லலாம். ஏன்னா ஜிங்க் கொடுத்தீங்கன்னாவே நல்லா வேர் வளர்ச்சி வரும், செடி நல்லா பசுமையா இருக்கும், அந்த மஞ்சள் அந்த மாதிரி வெளுத்த மாதிரி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது. இதுக்கு வந்து ஜிங்க் ரொம்ப முக்கியமானது. அதுவும் நெல் விரும்பி எடுக்கிற உரங்கள்லேயே ரொம்ப முக்கியமான உரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா zinc sulphet தான். அதுக்காண்டி தான் ஜிங்க் போடுங்க அப்படின்னு சொல்றது. அதை வந்து நிறைய பேர் வந்து ஜிங்க் போடக்கூடாதுங்கிறாங்க, அதை சொன்னாங்க இது சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர், அது உங்களோட இஷ்டம். முடிஞ்சளவு வந்து நம்ம ஏற்கனவே வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம், ரெண்டு வீடியோ ரெண்டு மூணு வீடியோக்கு மேலே போட்டிருக்கோம் ஜிங்கை பத்தி. பார்க்காத விவசாயில இருந்தா அந்த வீடியோ பாருங்க. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எதுக்காண்டி நம்ம நெல்லுக்கு ஜிங்க் போடுறோம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு புரியும்.
அடுத்தது வந்து இந்த உரம் போட்டு கண்டிப்பா வந்து ஒரு வாரம் பத்து நாளைக்கு வந்து மேடு தெரியாத அளவுக்கு தண்ணி இருக்கணும். மேடு தெரியக்கூடாது. மேடு தெரியாத அளவுக்கு தண்ணி இருந்தால் தான் களைகள் முளைக்காது. ஏன்னா இல்லைன்னா களைகள் வந்து கண்டிப்பா முளைச்சிரும். அதனால வந்து Council active, zinc sulphet, மணல் இது மூணு கலந்து போட்டு ஒரு வாரம் பத்து நாள் வரைக்கும் மேடு தெரியாத அளவுக்கு தண்ணி இருந்துச்சுன்னா களைகள் எதையுமே முளைக்க கூடாது. நாற்பத்தஞ்சு கிராம் போடுங்க, அதுவே போதும். அந்த அறுபது தொண்ணூறு நிறைய இடங்கள்ல எல்லாம் வந்து அந்த மாதிரி போட சொல்லி வந்து பிரெயின் வாஷ் பண்ணியிருக்கேன். அவ்வளோ போடாதீங்க, உங்க மண்ணு வந்து சீக்கிரம் கெட்டுரும். அதே மாதிரி பயிரை பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. வெயில் டைம்ங்கிறதுனால நல்ல மழை டயத்துலேயே நாற்பத்தஞ்சு கிராம் போட்டதே நல்லா இருந்துச்சு. இப்போ நாற்பத்தஞ்சு கிராமே போடுங்க, அதுவே நல்ல ரிசல்ட் இருக்கும். அடுத்தது வந்து உரம். முதல் உரம் என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எவ்வளோ எத்தனாவது நாள் கொடுக்கலாம்னா நடவு நட்டு பதினஞ்சுல இருந்து ஒரு இருபது நாளைக்குள்ள இந்த டே இந்த ஸ்டேஜுக்குள்ள கொடுத்துருங்க. இதுக்கு நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருப்போம் அடி உரம் தேவையில்லை அப்படின்னு. இப்போவும் அதே தான் சொல்றோம், அடி உரம் தேவையில்லை, மேலே தான் நம்ம கொடுக்க போறோம். நடவு நட்டு ஒரு பத்துல இருந்து பதினஞ்சாவது நாள் இந்த உரம் கொடுங்க, இது கொடுத்தாலே போதும். இது என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏக்கருக்கு வந்து சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் குருணை வடிவிலே வருது. ஸ்பிக்கு ஸ்பிக்கு கம்பெனியில் நல்லா இருக்கு ரிசல்ட். மற்ற கம்பெனிகளை காட்டியும் ஸ்பிக்கில் வர்றது வந்து அந்த பவுடர் எப்படி ஃபாஸ்ட்டாக கரையுதோ அதே மாதிரி வந்து இதுவும் கரையுது, நல்லா ரிசல்ட் இருக்கு. அது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து ரெண்டு மூட்டை, அது கூட வந்து urea வந்து அரை மூட்டை, இவ்வளோ வந்து பயோ கார்பன். பயோ கார்பன்னா கருப்பு கலர்ல இருக்கும். urea வில் போட்டு கரைச்சிங்கன்னா urea வே கருப்பாயிரும், பவுடர் டைப்ல தான் இருக்குது, கருப்பாயிரும். அதுக்கப்புறம் வந்து சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்டை கூட்டி கலந்து போட்டீங்கன்னாவே பயிர் வந்து வேர் வளர்ச்சியும் இருக்கும், மேலே பயிர் வளர்ச்சியும் இருக்கும், ரெண்டுமே நல்லா இருக்கும். ஏன்னா இந்த கிளைமேட்ல வந்து நிறைய பேர் வந்து வேம் போடவா, வேம் போடணும் வேம் போடணும்னு கேட்குறீங்க. இந்த கிளைமேட்ல வேம் போடும்போது வந்து ஸ்டார்டிங்ல நல்லா இருக்கும், அதுக்கப்புறம் வந்து அதோட ரிசல்ட் வந்து லாங் டைம் இருக்காது. ஏன்னா இந்த வெயிலுக்கு வந்து அந்த பூஞ்சனங்கள் வந்து பெரிய அளவுல வளராது. அந்த ஆரம்பத்துல நம்ம கொடுக்கறது வந்து ஒரு ஒரு லட்சம் ஸ்போருக்கு விடுறோம்னா அந்த ஒரு லட்சம் ஸ்போர் மட்டும்தான் இருக்கும். அது ஆரம்பத்துல நல்லா இருக்கும், அப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா அதோட எண்ணிக்கையுமே குறைஞ்சிக்கிட்டே தான் வரும். ஏன்னா கூலிங்கான டெம்பரேச்சர்ல மட்டும்தான் ஃபங்கஸ் வளரும். இந்த மாதிரி ஹீட்டான டெம்பரேச்சர்ல வந்து அதோட க்ரோத்திங் வந்து குறைஞ்சிட்டே தான் போகும் தவிர அதிகமாகாது. இதனால பாதிப்புகள் வர்றதுக்கான, அதாவது வந்து இப்போ அந்த நியூட்ரி அந்த வேமோட வளர்ச்சி இல்லாமல் ரிசல்ட் இல்லாமல் பாதிப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால வந்து இந்த டைம் வேம் போட வேண்டாம், பயோகார்பன் போடுங்க. அல்லது வந்து சல்ஃபர் நைன்டி பர்சன்டேஜில் வரும். இது வந்து எல்லார் வயல்லையும் போடணும்னு அவசியம் இல்லை. ஒரு சில வயல்களில் பயிர் கரையுது அப்படிங்கிறவங்கள, பயிர் கரையுது, வேர் பிடிக்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க கண்டிப்பா வந்து இந்த சல்ஃபர் போடலாம். அதே மாதிரி பாசம் ஏறுது, பாசம் பிடிக்குது அப்படிங்கிறவங்க வந்து இந்த சல்ஃபர் போடலாம். இது வந்து சல்ஃபர் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து மூணு கிலோ.
மூணு கிலோ போட்டீங்கன்னாவே அந்த பாசத்தை கலைச்சி விட்டுரும். பயிர் வந்து கொஞ்சம் கலர் நிலம் இந்த மாதிரி வேர் பிடிக்காம இருக்கு அப்படின்னா கொஞ்சம் இந்த கெட்ட பூஞ்சனங்கள் இந்த மாதிரி எதுவும் இருந்துச்சுனாலும் இதாகும். அதுக்கு வந்து இந்த சல்ஃபர் வந்து நைன்டி பர்சன்டேஜில் உள்ளது வந்து ஏக்கருக்கு மூணு கிலோ உரத்தோடய கலந்து போட்டீங்கனாலும் அது நல்லா பயிர் வேர் பிடிச்சி வருது, பயிர் டக்குன்னு கிளம்புது. ரிசல்ட் வந்து ஃபீல்டு லெவலில் பார்த்ததுனால சொல்கிறோம், ஏன்னா நல்ல ரிசல்ட் இருக்குது. இந்த கோடைக்கு வந்து நல்லா எடுக்குது. இதுவும் கொடுக்கலாம். இல்லை இது நாலுமே சேர்த்து கொடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா தாராளமாக கொடுக்கலாம். விலையும் வந்து பெரிய அளவில் இல்லை, கம்மியானது தான். வேம் போடுறதுக்கு ஈக்குவலாக தான் விலை வருது. இந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய ரேட்லாம் இல்லை. அடுத்தது வந்து இரண்டாவது உரம். இது எப்போ கொடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா களை மிதிச்சுட்டு இரண்டாவது உரம் கொடுங்க. இருபத்தஞ்சுல இருந்து முப்பது நாள் இந்த ஸ்டேஜுக்குள்ள எப்படியும் களை மிதிச்சு, களையே இல்லைனாலும் ஆளுங்களை விட்டு கண்டிப்பாக டிஸ்டர்ப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த உரம் கொடுங்க. சும்மா அப்படியே மேலே களை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மேலே உரம் போட்டுறாதீங்க. அந்த மாதிரி போட்டீங்கன்னா பயிர் வந்து உரத்தை எடுத்துக்கிறோம், ஆனால் லேட்டாக தான் எடுக்கும், சீக்கிரமா எடுக்காது. ஏன்னா ஸ்லோவாக தான் அந்த மண்ணு கொஞ்சம் இருகலாக அந்த மாதிரி இருக்குன்னா லேட்டாக தான் எடுக்கும். அந்த மாதிரி எருக்கு எடுக்கிற உரங்களையும் எடுத்துட்டு பயிர் வந்து நீங்க எதிர்பார்க்குற அளவுக்கு பனைப்பு அந்த மாதிரி தூர் கட்டுறது அந்த மாதிரி இதெல்லாம் வராது. அதனால வந்து ஓரளவு ஆளுங்களை விட்டு அப்படியே களைச்சி விட்டு அடுத்து வந்து உரம் போடுங்க. அந்த உரம் என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை, urea அரை மூட்டை, அது கூட வந்து cms கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபர் ஒரு மூட்டை கொடுங்க. அது கூட வந்து ஃபிப்ரோனில் குருணை ஜீரோ பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜில் உள்ளது, இது ஒரு ஏக்கருக்கு அஞ்சு கிலோ. இது இது நாலும் கொடுங்க. நாலும் கொடுத்தீங்கன்னாவே போதும். இது நாலும் கொடுத்தீங்கன்னாவே இந்த வேர்க்கரையா அந்த மாதிரி பிரச்சனை, நூற்புழுன்னு சொல்லுவோம், நெமட்டோடு அப்படின்னு சொல்லுவோம். இந்த நெமட்டோடு வந்து இந்த ஃபிப்ரோனில் வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும். அதுவும் இந்த கோடையில வந்து நெமட்டோடு தான் அதிகமாக பெருகும். அதனால கம்பல்சரி வந்து இந்த போகத்துக்கு வந்து ரெண்டாவது வாரத்துல கண்டிப்பா வந்து ஃபிப்ரோனில் போடுங்க. ஏன்னா நம்ம இந்த கடலை இந்த மாதிரி பயிர்களுக்கே பார்த்தீங்கன்னா இந்த நெமட்டோட் பிரச்சனை இருந்துச்சு. அதுக்கெல்லாம் ஃபிப்ரோனில் அடியில போட்டவங்க வரையில இல்லை, மேலே கம்பல்சரி வந்து முதல் உரம் முதல் ஒரு உரம் தான் போடுவாங்க. ஒரு இருபத்தஞ்சு நாள்ல உரம் போடும்போது கம்பல்சரி இந்த குருணை கலந்து கொடுத்த வரையில ஒரு செடி கூட சாகலை. பெரிய ஒரு நூ அப்படியே வந்து நூறு சதவீதத்துல ஒரு ரெண்டு சதவீதம் செடி கூட பெரிய அளவுல சாகலை. இந்த அளவுக்கு வந்து நல்லா கண்ட்ரோல் இருந்துச்சு. அதே மாதிரிதான் நெல்லுலையும் நெல்லுலையும் கண்டிப்பா வந்து நெமட்டோட் ரொம்ப அதிகமா வரும். கண்டிப்பா ஃபிப்ரோனில் போடுங்க. ஏக்கருக்கு அஞ்சு கிலோ போடுங்க. இது போட்டீங்கன்னாவே அந்த பாதிப்புகள் பெருசா வராது. முடிஞ்சா வேப்பம் புண்ணாக்கு கிடைச்சிச்சுன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து இருபது கிலோ கண்டிப்பா கலந்து போடுங்க. இது கூடவே சேர்த்து கூட போடலாம். நல்லது வந்து ஃபிப்ரோனில் போடுறதுனால வேப்பம் புண்ணாக்கு போடணுமான்னு கேட்டீங்கன்னா கம்பல்சரி இல்லை. ஆனா ஃபிப்ரோனில் வந்து கம்பல்சரி போடுங்க. வேப்பம் புண்ணாக்கு கிடைச்சா அதுவும் இது கூட வந்து சேர்த்து போடணும். அடுத்தது வந்து கடைசி உரம் எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்டைப்பூ ஸ்டேஜில் எழுபத்தஞ்சுல இருந்து எண்பது நாள் தொண்ணூறு நாள் ஸ்டேஜில் உங்களுக்கு தண்டு உருண்டுங்களா, அந்த வயிற்றுக்கிறது தொண்டைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து ஸ்டேஜில் இருக்கும்போது தான் வந்து பூ வர்ற ஸ்டேஜில் தான் வந்து இந்த உரம் போடணும். இது என்ன கொடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா அமோனியம் சல்ஃபேட் அல்லது அமோனியம் குளோரைட் ஒரு ஏக்கருக்கு அரை மூட்டை, அது கூட வந்து potas வந்து பதினஞ்சு கிலோ, இது மட்டும் கொடுத்தாலே போதும்.
இது கொடுத்தீங்கன்னாவே நமக்கு வந்து பூ எல்லாம் ஈவனாக வெளியில் வரும். அதே மாதிரி வந்து நெல் அடிவரை முத்துறது இந்த மாதிரி இதுகளுக்கு வந்து இந்த பொட்டாசம் அம்மோனியம் சல்ஃபேட் அல்லது அம்மோனியம் குளோரைடு வந்து நல்லா ரிசல்ட் இருக்கும். இவ்வளவு தான் இப்போ வந்து இந்த கோடைக்கு வந்து கொடுக்க வேண்டிய உரங்கள். இதில் வந்து நிறையா பேர் வந்து இன்னும் நிறையா உரங்கள் கொண்டே கொட்டுறது, அதே மாதிரி வந்து டிஏபி ஃபேக்டம்பாஸ் போடலாமா அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்குறீங்க. டிஏபியில் என்ன சத்து இருக்குது, ஃபேக்டம்பாஸில் என்ன சத்து இருக்குன்னு நிறையா வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காத விவசாயிகள் இருந்தால் போய் பாருங்க. அதே மாதிரி சூப்பரில் என்ன சத்து இருக்குது, சூப்பரும் urea வும் கலந்தா என்ன மாதிரி மாறும், அதே மாதிரி டிஏபியில் வந்து என்ன சத்துக்கள் இருக்கு, ஃபேக்டம்பாஸ்ல ஸ்பிக்கு காம்ப்ளெக்ஸ்ல இதுல எல்லாம் என்ன சத்துக்கள் இருக்கு, அது என்னென்ன கலந்துருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து உரங்களை பயன்படுத்துங்க. தெரியாம இருந்துட்டு சூப்பர்னா வெறும் மண் அப்படின்னு நினைக்கிறீங்க, அல்லது வந்து சூப்பர் போட்டா வேஸ்ட் அப்படின்னு நினைக்கிறீங்க. சூப்பர்ல என்ன சத்து இருக்கோ அதே சத்து தான் வந்து டிஏபியில் இருக்கு, பாஸ்பரஸ் தான் இருக்கு, பர்சன்டேஜ் மட்டும்தான் மாறும். அதுல வந்து urea சேர்ந்துருக்கும், நம்ம தனியா urea கலந்து போட போறோம். ரேட் வைஸ் பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப கம்மி. அதே மாதிரி வந்து சூப்பர் வந்து ராக் பாஸ்பேட்டா இருக்கும். ராக் பாஸ்பேட்ல வந்து ஆசிட் சேர்ப்பாங்க. ஆசிட் சேர்த்தா மட்டும்தான் தண்ணியில போட்டோன்னே பயிர் எடுக்கிற கண்டிஷன்ல மாறும். அதனால வந்து ஆசிட்டோட அளவு வந்து சூப்பர்ல கம்மியான அளவுல இருக்கும். அதே வந்து டிஏபி இதுகள் எல்லாம் வந்து நாற்பத்தாறு பர்சன்டேஜ்ங்கிறதுனால அது கரையிறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து அந்த ஆசிட் வந்து அதிகமா இருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்க அதிகமா போட போட மண்ணோட தன்மைகள் வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. மண்ணு ஒழுங்கா வந்து இதாகாது. அதே மாதிரி வந்து பயிரை பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால வந்து முடிஞ்ச அளவு வந்து